ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி சூப்பராக ஒரு வாழைக்காய் ஃப்ரை ஒன்று பார்த்துடலாம். கூடவே மோர் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கவனமாக பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய வாழைக்காய் எடுத்திருக்கிறேன். இது வந்து பெருசாக இருக்கனால ஒன்று போதும். இதை வந்து தோல் முதல்ல வந்து நல்லா தோல் சீவிக்கலாம். தோலை நீக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வாய்ச்சா வாழைக்காவை வந்து நல்லா வந்து இந்த சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் போட்டு குழைய விட வேணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வெந்ததுக்கு பிறகு எடுத்துட்டு அதில் மசாலா என்னெல்லாம் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பெசரி விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு வாழைக்காய் ஃப்ரை ரெடிங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் பொரிச்சிருக்கிறேன். செம்மையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி அளவுகளில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக வந்திருந்தது. இந்த காரசாரமான வாழைக்காய் ஃப்ரையோட நான் வந்து மோர் குழம்பு வந்து வச்சுருந்தேங்க. இது பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவு வெண்டைக்காவை இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கின பிறகு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுக்குது. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கியிருக்கணும் நமக்கு. அப்போனா தான் மோர் குழம்புல சேர்க்கும் போது நமக்கு அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் வெண்டைக்காய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. தண்ணி காய்கள் எந்த வேணாலும் சேர்த்துக்கலாம். தடியங்கால பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கூட மோர் குழம்பு வைக்கலாம். நான் இதுக்கு மசாலா வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வந்து இதில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தேங்காய் வந்து ஒரு சில் அளவு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். முதல்ல ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அதை பேஸ்ட்டாக்கி எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைங்காய் வதக்கி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயில் வந்து 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் இதுலேயே வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிய விடணுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம வத்தல் வந்து ஒரு 2 வத்தல் நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா கூட 2 வத்தல் கூட சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துட்டு அரைச்சிருக்கிறோம். அதனால் நான் 2 வந்து சேர்த்துட்டு அதோட முடிச்சுக்கிட்டேன். நம்ம இப்போ அரைச்சி வச்ச விழுதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மோரையும் வந்து நான் இதை சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு வெண்டைக்காய் வந்து வதக்கி வச்சதை இதோட கலந்துக்கோங்க. கடைசியாக காய பவுடர் மட்டும் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு இறக்குனீங்க அப்படின்னா மோர் குழம்பு அடிச்சுக்கிட்டே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மோர் குழம்புக்கும் வாழைக்காய் வறுவலுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருந்தது. வீடியோஸ்.